பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு நம்ம எல்லாரையும் 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1630வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அதாவது நாம் இருக்கிற நம்ம சபையை சுற்றிலும் இருக்கிறதான வியாபாரிகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நம்ம சபையை சுற்றிலும் இருக்கிற நம்முடைய தெருக்கள் இருக்கிற வியாபாரம் பண்ற வியாபாரிகள் அவங்க ரட்சிக்கப்படவும் சபைக்குள்ள வந்து ஆராதிக்கவும் காலை மன்னா நேராகி நாம் ஜெபம் பண்ணுவோம் என்று சொன்னால் அவர்களும் தேவனை ஆராதிக்க வருவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த 1630வது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தில் 30ஆம் வசனத்தில் அந்த வசனம் இருக்கு. வாசிக்க கவனமாய் கேளுங்கள். இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டு போனார்கள். அல்லேலூயா. இயேசுநாதர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போயிருக்கிறான். போன உடனே கள்ளர் கையில மாட்டிக்கிட்டான். ஐயா, ஆண்டவர் இயேசு இந்த கால வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எருசலேமில் இருக்கிறீங்களா? நல்ல ஒரு ஆவிக்குரிய சபையில இருக்கிறீங்களா? அங்கேயே இருங்க. ஆனா அதுதான் உங்களுக்கு எருசலேம். எருசலேம் என்பது மகாராஜாவின் நகரம். எருசலேம் என்பது அது ஒரு அப்பத்தின் வீடு. எருசலேம் என்பது அது சமாதானம் நிறைந்த ஒரு ஸ்தலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல ஒரு மனுஷன் இருக்கிறான். அந்த எருசலேமில் இருந்து ஒருவன் எங்க போயிட்டான்னா எரிகோவுக்குள்ள போயிருக்கிறான். அல்லேலூயா. எருசலேம் என்றால் இன்னொரு வார்த்தை சொல்லுகிறேன். ஆண்டவர் சொன்னார் அப்போஸ்தலர் புஸ்தகத்துல 1:5, ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்போ எருசலேம் என்றால் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற ஒரு இடம். ஆண்டவர் இந்த ஆண்டில் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நீங்க ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து நேற்று ஆராதனைக்கு போனீங்கல்ல, அது வரைக்கும் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணுமா? எருசலேமிலே காத்திருங்கள், வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஆண்டவருடைய பிதாவுடைய வாக்குத்தத்தம் என்னது? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே. அப்ப நீ பரலோகம் வர வேண்டும் என்று சொன்னாலும் நீ எருசலேமை விட்டு வெளியே போகக்கூடாது. இன்னைக்கு எருசலேமை விட்டு வெளியே போறதற்கு அநேக உபாய தந்திரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் எருசலேமை விட்டு வெளியே போகக்கூடாது. அல்லேலூயா. நான் சொன்ன எருசலேம் என்பது அப்பத்தின் வீடு. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் காலையிலையும் உபவாச ஜெபத்திலும் காத்திருப்பு ஜெபத்திலும் சங்கிலி ஜெபத்திலும் இப்படி பலதரப்பட்ட ஜெபத்திலே உங்களுக்கு மன்னா அங்க கொடுக்கப்படுகிறது. அதான் அப்பத்தின் வீடு. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அப்பம் கொடுக்கிற இடம் தான் என்ன வீடு? எருசலேம். இந்த எருசலேமில் இருக்கிற நீங்கள் நானும் பாக்கியவான்கள். இந்த எருசலேமை விட்டு ஒருபோதும் வெளியே போகக்கூடாது, எரிகோவுக்குள்ள போகக்கூடாது. நான் சொன்னேன், அது பிதாவுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கன்னு சொன்னேன். இன்னொரு வசனம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஏசாயா 66:13 சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை நீங்க எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். அப்போ உங்களுக்கு ஒரு ஆறுதல் தர வேண்டிய, நீங்க தேற்றப்பட வேண்டிய ஒரே இடம் சபைதான். அல்லேலூயா. சபையில தான் உங்களுக்கு நீங்க தேற்றப்படுவீங்க. அதுதான் உங்களுக்கு எருசலேம். அல்லேலூயா. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல. ஏசப்பா உங்களை சபைக்குள்ள வச்சுதாங்க தாய் தேற்றுவது போல உங்களை தேற்றுவாரு. வேற எந்த பக்கம் போனாலும் ஆண்டவர் உங்களை தேற்ற மாட்டாரு. மக்கள் உங்களை வஞ்சிப்பார்கள். வஞ்சித்து அங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு, ஒரு கூட்டத்துக்கு வந்து பாரு, ஒரு ஆராதனைக்கு வந்து பாரு அப்படி சொல்லி உங்களை வஞ்சிப்பார்கள். அதுதான் உங்களுக்கு எரிகோ. அல்லேலூயா. ஆகையினால் சொல்றாரு, நான் ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நீங்க எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஆகையினாலே பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற நீங்க எருசலேமை விட்டு வெளியே போகாதீங்க. அல்லேலூயா. ஏன் நான் வருகிற வரைக்கும் எருசலேமை தங்கிருங்க. அது உனக்கு அப்பத்தின் வீடு, அது சமாதானம் பண்ணுகிற ஒரு ஸ்தலம், அது என்னுடைய நகரமா இருக்கிறதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப எருசலேமில் இருக்கிற ஒருத்தன் நினைச்சான் தெரியுமா? அவன் உள்ள அவனுக்கு இருக்க முடியல, இருக்க முடியல. உன்னை அவன் நினைச்சிட்டான், நேரியா அங்க போயிட்டான். அல்லேலூயா. எரிகோக்குள்ள போயிட்டான். ஒழுங்கா உங்க பாஸ்டர் உனக்கு என்ன வார்த்தையை சொல்றாரோ அந்த வார்த்தையை கேட்டுட்டு ஆசீர்வாதத்தோடு கூட நீ சபைக்குள்ள இருப்பாய் என்று சொன்னால் நீ எருசலேமிலே தேற்றப்படுவாய்.
பிதாவுடைய வாக்குத்தத்தம் உனக்கு நிறைவேறும். ஆண்டவர் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பார். உன் கணவனை, மனைவியை, பெற்றோரை, பிள்ளைகளை, உன் தொழிலை, வருமானத்தை ஆண்டவர் 1000 மடங்கு வர்த்திக்க பண்ணுவார். எப்பொழுது? நீ எருசலேமிலே இருந்தால். ஆனா இன்னைக்கு எரிகோவுக்கு போக வேண்டிய அநேக உபாய தந்திரங்களை வேறு சிலர் உள்ள கொண்டு வருவாங்க. அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டு, எருசலேமை விட்டு வெளியே போகாத. வெளியே போன அப்படின்னா நீ கள்ளர் கையில மாட்டிக்கிடுவ. ஐயா, எருசலேமை விட்டு நீ வேற எந்த இடத்துக்கு போனாலும் அதுதான் உனக்கு எரிகோ பட்டணம். எரிகோ என்பது சாபத்தீடானது, சாபம் நிறைந்த ஒரு இடம் எரிகோ. அங்கே கள்ளர்கள் இருப்பார்கள். உன் ஆத்துமாவை சிங்கம் போல கெர்ச்சிக்கிற அங்க பார்க்கும்போது கள்ளர்கள் அந்த எரிகோக்குள்ள தான் இருப்பாங்க. நீ கேட்டு போனீங்கல்ல, அங்க அது வந்து உனக்கு கள்ளர் குகை. இயேசு உன்னைய எருசலேமில் தான் உட்கார வச்சிருக்காரு. உன்னைய இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அவர் ஆரம்பத்தோடு கொண்டு போயிருப்பார். புரியுதா உங்களுக்கு? ஆனா இயேசு உன்னைய தாயின் வயிற்றில தோன்றதுக்கு முன்னாலேயே உனக்கு பேரை வச்சு நீ இந்த சபையில தான் இருப்பேன்னு சொல்லி உனக்கு முத்திரை போட்டுட்டாரு. எருசலேம் தான் இருப்பேன்னு சொல்லிட்டாரு. உனக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனை கொடுத்திருக்கிறாரு, ஆவிக்குரிய சபையை கொடுத்திருக்காரு, ஆவிக்குரிய தாயை கொடுத்திருக்கிறாரு, ஆவிக்குரிய நண்பர்களை கொடுத்திருக்கிறாரு. இதை விட்டுட்டு நான் எரிகோவுக்கு போறேன்னு சொல்லி போறிய கள்ளர் கையில மாட்டிக்கிறீவில்ல. ஒருத்தன் போயிட்டான், நல்லா கவனிங்க. ஒருத்தன் எரிகோ விட்டு எருசலேமை விட்டு எரிகோவுக்குள்ள போயிட்டான். போனா கள்ளர் கையில மாட்டிக்கிட்டான். யார் காப்பாத்துறது? அல்லேலூயா. அதனால தான் ஒழுங்கா பைபிளை வாசித்து நல்லா ஜெபம் பண்ணி, விழித்திருந்து ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நீங்கள் என்ன கூட என்ன பேச விரும்புவீங்க, என்னை இந்த சபையில் வச்சு ஆசீர்வதிங்க, இந்த காலை மன்னா செய்தி மூலமாக என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நீ கேளு. அல்லேலூயா. அதை விட்டு விட்டு அவன் கூப்பிட்டா இவன் கூப்பிட்டா அவன் சொன்னா இவன் சொன்னா அப்படின்னு சரி, நீ கேட்டு போன பத்தியா, அதுதான் உனக்கு எரிகோ. எருசலேம் நீ இருந்த இடம். அல்லேலூயா. எருசலேமை விட்டு எங்கேயும் போகாதீங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேறுகிற வரைக்கும் நீ கண்ட பக்கம் போகாத. கண்ட பக்கம் போனீங்கன்னா அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் உன்னை காயப்படுத்துவார்கள். முதலாவது வஸ்திரம் உரிக்கப்படும், வஸ்திரத்தை உரிந்து கொள்வார்கள். ரட்சிப்பின் வஸ்திரம் பறி போகும். உன்னை காயப்படுத்துவார்கள், உன்னை குற்றுயிராய் போட்டுவிட்டு போயிடுவான்.
வேற எவனும் காப்பாற்ற மாட்டான். அந்த விசுவாசியும் காப்பாற்ற மாட்டான், இந்த பாஸ்டரும் காப்பாற்ற மாட்டாங்க. எல்லாம் பார்த்துட்டு பக்க வழியா போயிடுவாங்க. ஒருவேளை நீ சொல்லுவ, எனக்கு நல்ல சமாரியம் இயேசு வருவான்னு சொல்வியா? அதெல்லாம் யாரும் வரமாட்டார். நீ ஒழுங்கா எருசலேம் வந்த அவர் எதுக்கு வரப்போறாரு? நீ ஒழுங்கா எருசலேம்ல இரு, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா நல்ல சமாரி வந்து உன்னை தூக்குனது ஏன் தெரியுமா? நீ போனில்ல, அந்த சபை பாஸ்டர் உனக்காக ஜெபம் பண்ணிட்டு இருப்பார். ஆண்டவர் போனவனை பூரா திரும்ப கொண்டு வாங்க சொல்லி அழுது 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 அவர் உபவாசம் போட்டு குடும்பமாக உட்காந்து அழுது செபிக்க போய் தான் மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டு பார்க்காம போயிடுவான். லேவின்னு போயிடுவான், ஆசாரின்னு போயிடுவான். நல்ல சமயம் இயேசு வந்து உன்னை காயத்தை கட்டி சுயவாந்தி ஏற்றி திரும்பவும் சத்திரத்துக்கு கொண்டு வருவார். எதுக்கு நீ காயப்படணும்? எதுக்கு உன் வஸ்திரம் உரியதுக்கு வஸ்திரம் இல்லாமல் போகணும்? அதோட எருசலேமில் இரு. எருசலேம் விட்டு எங்கேயும் போகாதீங்க. எருசலேம் தான் உனக்கு நித்திய வீடு. எருசலேம் தான் உனக்கு ஆசீர்வாதம் இருக்கு. அங்கே தான் உனக்கு சுகம் இருக்கு. அங்கே தான் உனக்கு சமாதானம் இருக்கு. நீ இருக்கிற சபையில தான் ஐஸ்வர்யம் இருக்கிறது. அங்கே தான் உனக்கு பிறந்தது முதல் மரிக்கிற வரைக்கும் அங்கே தான் உனக்கு நல்லது செய்ய முடியும். செய்யற ஒரே இடம் எருசலேம் தான். அல்லேலூயா. ஆகையினால அன்பாய் சொல்லுகிறேன், ஒருவன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டு கொண்டான். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் கள்ளர் கையிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்க ரட்சிப்பின் வஸ்திரமும் போயிட்டு அவங்க காயப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இப்ப வாழவா சாகவா, விட்டு வந்த இடத்துக்கும் போக முடியாது. அதனால செத்துருமா அப்படிங்கிற முடிவுல தான் இன்னைக்கு வெளியே அநேக இருக்கிற கள்ளர் கையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு முன்னால தான் வில்லஞ்சொல்லுமே அலைகிறான். புரியுதா உங்களுக்கு? ஆகையினால இயேசு சொல்லியிருக்கிறாரு, நம்ம ஒருபோது என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. எங்க போகக்கூடாது? எரிகோக்குள்ள போகக்கூடாது, இன்னொரு இடத்துக்குள்ள போகக்கூடாது. உனக்குன்னு சொல்லி ஒரு எருசலேமை கர்த்தர் கொடுத்துட்டாரு, அங்கே இரு. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, யாத்திராகமத்தில் 33 அதிகாரத்தில் 11 நினைக்கிறார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சிநேகிதனோடு ஆண்டவர் பேசுவது போல பேசினாராம். பேசிட்டு அவர் போயிட்டார். மோசே அவன் தன் பாளையத்துக்கு போயிட்டான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் மோசேயுடைய ஊழியக்காரன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, எருசலேம் விட்டு பிரியல, ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளதான் இருக்கிறான். எல்லாரும் போயிட்டாங்க, ஆனா யோசுவா போகல. யோசுவா போகாதனால கர்த்தருடைய கண்கள் யோசுவாவை நோக்கி கொண்டே இருந்தது. அல்லேலூயா. பார்க்கும்போது அதே யோசுவா கையில தான் தேசத்தை பங்கிட்டு போடக்கூடிய அந்த சுதந்திரத்தை கர்த்தர் கொடுத்தார்.
31 ராஜாக்களை அவன் ஜெயித்தான். தேசத்தை பங்கு போட்டு கொடுத்தான். மிக உன்னதமான பொறுப்பு யோசுவாவின் கையில வந்தது. அதனால தான் சொல்றேன், எருசலேமை விட்டு போயிடாத, ஆசரிப்பு கூடாரத்து வழி விலகி போயிடாத. இன்னைக்கு ஏகப்பட்ட கள்ளர் கூட்டம் வெளியே இருக்கிறது, எரிகோவில் நிற்கிறாங்க, போனினும் ஆத்மாவை பட்சித்து போடுவார்கள். ஆகினாலே கர்த்தர் உனக்கு தந்த எருசலேமிலே நீ தங்கியிரு. பிதாவுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற அங்கே காத்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அவர் வருகிற வருகிறார், எருசலேமை விட்டு வெளியேறாத, அங்கே படுத்துக்க. ஆண்டவர் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் தொழிலையும் அவர் வர்த்திக்க பண்ணி 1000 மடங்கு உங்களை உயர்த்துவார். நீங்க நல்ல சுகமாக இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு வேதனையும் வராது, ஒரு சஞ்சலமும் வராது. நித்திய மகிழ்ச்சி உங்க தலைமேல வீற்றிருக்கும். அல்லேலூயா. நீங்க எருசலேமிலே காத்திருங்க. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எருசலேமை விட்டு வெளியே போகாமல் எருசலேமிலே பிதாவுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருந்து ஜெபிக்க ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.